வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. மகாபாரதம், ராமாயணம் இதை வச்சு நாங்கள் நிறைய சொல்கிறோம். இதில் நம்ம கண் எதிரில் வாழ்ந்து முடித்த சிறப்பு அறிவாளிகள் அப்படிங்கிறவங்களாம் இந்த இடத்த இந்த மாதிரி நினச்சிருந்தா மாற்றிருக்கலாமே, இந்த இடத்துல கடவுள் ஏன் இப்படி செஞ்சார், அல்லது இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஏதாச்சும் ஒன்று சொல்கிறாங்க. இதை எல்லாத்த விட என்ன அப்படின்னா கவியரசர் கண்ணதாசனே சொல்கிறார், இதெல்லாம் நாம் இதை தீர்மானம் பண்ணனது கடவுள், இதெல்லாம் அவருக்கு தெரியாதா என்ன அப்படின்னு தான் கேட்குறார். இதுக்கு உதாரணங்களாக அவர் சொல்கிறார். ஒரு போரை நடத்துகிறோம், அந்த மகாபாரத போர் பெருசு தான் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அளவற்ற உயிர்கள் அளவற்ற உயிர்கள் அங்கே இழக்கப்படுது. கை இழந்தவங்க, கால் இழந்தவங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ சொல்கிறாங்க. இந்த போர் நிறுத்துறதுக்கு இவங்களுக்கு உண்டான வழிகள்லாம் ஏதோ சொல்கிறாங்க. அவ்வளவு தேவையில்லைன்னு அவர் சொல்கிறார். இந்த போர் எதனால் நடந்தது? சூதாட்டம் ஆடினாங்க. சூதாட்டம் ஆடும்போது பார்த்தீங்கன்னா சகுனி நினைத்த எண் விழுந்ததால் பாண்டவர்கள் தோல்வியுற்றார்கள். சகுனி நினைத்த எண்ணை விழாமல் வைத்திருந்தால் கிருஷ்ணனால் அதை செஞ்சிருக்க முடியும் இல்லையா? செஞ்சிருந்தாவே இந்த போர் நடந்திருக்காது இல்லையா? அப்ப இது கடவுளுக்கும் தெரிஞ்சிருக்காதா என்ன? அவர் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதுக்கு எத்தனையோ காரணம் இருக்குன்னா அந்த காரணங்கள்லாம் அவங்க சொல்கிறாங்க. அது பேரறிவு மாதிரி. சிற்றறிவுங்கிற மாதிரி என்னன்னா இதையெல்லாம் இப்படி நடந்திருந்தால் நாம் கருத்து சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. இப்படி ஒன்று ஒன்றும் அதிலிருந்து நிறைய நன்மைகளுக்கு உண்டான விஷயத்தை பார்க்குறோம், நிறைய தீங்குகளுக்கு உண்டான விஷயத்தை பார்க்குறோம். கடவுள் கடவுள் தான், அதுதான் என்னுடைய இது. ஒரு சமயத்தில் அர்ஜுனன் பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம் பகுதிக்கு போகிறார். ராமேஸ்வரம் பகுதிக்கு போகும்போது அந்த பாலத்தை பார்க்குறார். ராமர் அமைத்திருந்த பாலம் அது. ராமர் வந்து பெரிய வில்லாற்றல் மிக்கவராச்சே. அங்கே வந்து ராமரை நினைச்சாவே மாருதி வந்துடுவார், ஆஞ்சநேயர். ராமரை நினைக்கிறாரு, இங்கே அவர் வந்துடுறாரு. வந்துடும்போது இவராக சொல்கிற பேசிகிட்டு இருக்கிறார், ராமர் பெரிய வில்லாற்றல் மிக்கவராச்சே, இந்த கல்லெல்லாம் எடுத்து எதுக்கு பாலம் கட்டணும், அவருடைய அம்புனாலேயே கட்டியிருக்கலாமே, அந்த அம்பு ஆற்றல் அவர்கிட்ட இல்லையா, வில்லாற்றல் இல்லையா அப்படின்ட்டு அவர் நினைக்கிறார். இவருக்கு மாருதிக்கு ஆஞ்சநேயருக்கு அது தெரிஞ்சிடுச்சு. இவர் அங்கே சின்ன குரங்காக இருந்துக்கிட்டு அவர்கிட்ட இவர் ஆஞ்சநேயர்னு தெரியாத மாதிரி இருந்தது. கட்டியிருக்கலாம், என்ன மாதிரி வானரங்கள் குதிச்சதுனாக்கா அந்த அம்பு பாலம் உடஞ்சி போயிருக்கும்ல அப்படின்றாராம். அது எப்படி உடையும் அப்படின்னா, நீ வே அது உடஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. ரெண்டு பேருக்கும் போட்டி வருது. சரி, இப்போ நான் இந்த இடத்துல ஒன்று அமைக்கிறேன், அது எப்படியாச்சும் குதிச்சு உடச்சி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அம்பு பாலத்தை இவர் அமைச்சிடுறார் அர்ஜுனன். இவர் ஆஞ்சநேயர் இல்லையா, இவருக்கு என்ன சக்தி சாதாரணமாகவா இருக்கும்? ஆ சரி, நான் உடைச்சிட்டா என்ன பண்ணுற அப்படிங்கும்போது நான் என்னுடைய உயிரையே போக்கிக்கிறேன்னு அர்ஜுனர் சொல்கிறார். சரி அப்படின்ட்டு அம்பு பாலத்தை அமைச்சிடுறாரு. இவர் குதிக்கிறாரு, உடஞ்சி போயிடுது. உடஞ்சி போன உடனே அப்படியே தலையை தொங்க போட்டுக்கிட்டு, என்ன இப்படி நாம் வந்து இதாயிட்டோமே, ஒரு வானரத்துக்கிட்ட தோத்துட்டு இப்போ நம்ம உயிரை இழக்கிறோமே அப்படின்ட்டு நினைக்கும்போது அந்த இடத்துக்கு கிருஷ்ணர் வேற்று ரூபத்தில் வரார். என்ன நடந்துச்சே அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி அப்படின்ட்டு, இதுக்காக நீ உயிரிழக்க தேவையில்லை அப்படின்னு அர்ஜுனன்கிட்ட சொல்கிறார். ஏன் அப்படின்ட்டு, இதுக்கு ஏதாச்சும் சாட்சிகள் உண்டா? இல்லை, சாட்சிகள் இல்லைன்னாலும் மனசாட்சி இருக்குது இல்லையா, நான் சொன்னது உண்மை, அவர் உடைச்சிட்டது உண்மை அப்படிங்கும்போது ரைட்டு, மனசாட்சி இருக்குது. இந்த மாதிரி முக்கிய நிகழ்வுகள் ஏதாச்சும் நடக்குதுன்னா சாட்சியோடு தான் நீங்கள் இது பண்ணணும், அப்போ தான் அதை ஏற்றுக்க முடியும் அப்படின்றாரு. சரி, இப்போ என்ன சாட்சி வச்சுக்கலான்னா அந்த குரங்கு சொல்லுது, நீ சாட்சியாக இருக்கிறியா? இருக்கிறேன். அர்ஜுனங்கிட்ட சரி மறுபடியும் நீ படுக்க இதை பாலத்தை போடுப்பா அப்படின்றார். மறுபடியும் பாலத்தை போடுறார். மறுபடியும் இந்த வானரம் ஏறி குதிக்கும் போது உடையில. இவருக்கே ஆச்சரியமாக இருக்குது, ஏற்கனவே நம்ம பலத்தை பயன்படுத்தி கட்டின அளவு தானே இதையும் கட்டணும். முதல்ல அந்த வானரம் உடைச்சிது, இப்போ வந்து வானரத்தை வானரத்தால் உடைக்க முடியல. ஆஞ்சநேயரும் தனது சக்தியை முழுமையாக பயன்படுத்துகிறார், உடையில.
உடையிலம்போது இப்போ வானரம் தோற்று போயிடுது, அப்படியே அது குமிஞ்சு நிற்குது. ஆனால் நடந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, ரெண்டாவது தடவை ஆஞ்சநேயர் குதிச்சதுக்கு அர்ஜுனனுடைய பாலம் உடஞ்சி தான் இருக்கணும். இவர் தானே கிருஷ்ண பரமாத்மா, இவர் தாங்கி பிடிச்சிருக்கார். அப்புறம் அது வந்து மன்னிச்சிடுங்க, உங்களோட நான் போட்டி போட விரும்பலை அப்படின்னு போன விட்டு மறுபடியும் தான் இவர் சுயரூபம் எடுத்திருக்கிறார். அர்ஜுனன் முன்னாடி காட்டினார். அப்படியே உடம்பு பூரா அவருக்கு காயமா. பரந்தாமா நீயா, இப்பயும் நீ தான் என்னைய காப்பாத்தினியா? ஏன்னா போரில் கூட பரந்தாமனை காப்பாற்றியது வந்து இது அர்ஜுனனை காப்பாற்றியது வந்து பரந்தாமன் தான். அதை என்ன எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, எதுனாலும் கடவுள் தான். கடவுளை முழுசாக நம்பினால் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளை காப்பாற்றியே தீருவார். ஆனால் கடவுளை முழுசாக நம்மளை சொன்னங்கிறதுக்காக செய்கிறதுனால எந்த நற்பலனும் இல்லை. அதே போல் இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, ஹெட்வெயிட் இருக்கக்கூடாது. முதல் பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கு ஹெட்வெயிட் இருந்துச்சு, அர்ஜுனன் அதை தகர்த்தாரு. அர்ஜுனனுடைய பாலத்தையே உடைக்க முடியும்னு அனுமனுக்கு ஹெட்வெயிட் வந்துச்சு, அப்போ உடையில, அப்போ கிருஷ்ணர் மாற்றி விட்டார். ஆக ஹெட்வெயிட் இருந்தாலும் கடவுள் வரமாட்டார். ஹெட்வெயிட்டை விட்டுட்டு எந்த ஒரு விஷயத்துக்குன்னாலும் கடவுளுக்கிட்டேயே போய் சரணாகதி அடைந்தால் கடவுள் உறுதிப்பட காப்பாற்றுவார். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாப்பேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள் நால்வர் தரும் நற்பலன், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சொல்லிய நாளும் வேறே சோர்விட பலவானாக வெல்லவே திசைகள் தன்னில் மேவவே அபகாரத்தில் ஒவ்விலையில் பிள்ளை உண்டாம் ஒரு சம்பத்துடனேயாகும் நல்ல ராசாக்களையே நலமுடன் பிரீதி உண்டாம். சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். ஒன்பது குடையவன், ஐந்து குடையவன், குரு சந்திரன் ஆகிய நால்வரும் எந்த விதத்திலும் பங்கப்படாமல் பலம் பெற்று நின்றிருந்தால் இந்த கிரகங்களின் தசாபுக்தி கால காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்களெல்லாம் நலம் பெற்று அவர்கள் அவர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய நல்ல இடத்தை பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுவும் கூட ஒரு பிரதான உண்மைதான். பார்த்திங்கன்னா இந்த ஜென்மத்தில் நாம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது இல்லை, முன் ஜென்மத்தின் வினைகளே அப்படிங்கிறது தான் நாம் சொல்கிறோம். எங்கள் வீட்டுக்கு அருகாமையில் ஒருத்தர் வாழ்ந்தார். இன்றைக்கும் அவங்கள நினச்சி நான் பல சமயத்தில் வியந்து போகிறேன். பார்த்திங்கன்னா அவர் வந்து கைத்தறி நெசவாளர். கைத்தறி நெசவாளர் பிள்ளைகளை படிக்க வைக்கணுங்கிற எண்ணம் கொண்டவர் அல்ல. படிப்புக்கு மாறுதலான வேலைகளையே செய்து வந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க எத்தனையோ சிரமப்பட்டு பார்த்திங்கன்னா சாயந்தர நேரத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை செஞ்சு அதுன்னு வர காசு, காலையில் நேரத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை செஞ்சு அவங்க அவத காசு, இப்படி ஏதேனும் சூழல், ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிட்டதா இருக்கிறாங்க, சாப்பிடாத கூட இருந்ததாகவும் சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் இருந்து ஒரு ஸ்டேஜில் எல்லாருமே கனகட்சதமாக படித்து முடிக்கிறாங்க. பார்த்திங்கன்னா நாலு பசங்க, நாலு பேருமே இதே மாதிரியே இது பண்ணி, ஆனால் நாலு பேருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான காலத்தில் ஒரு அருமையான அரசு பணி, பேர் சொல்லிக்கிற மாதிரி அரசு பணி. அப்புறம் ஒரு பத்து ஆண்டு காலத்தில் அவங்க நிலைமைகளே எல்லாம் மாறிடுச்சு. அப்படி அப்பா இன்னும் சொல்லப்போனால் அப்படி அதாவது பையோடு எடுத்து நெருப்புலெல்லாம் போட்டது கூட நானே என் கண்ணால் பார்த்தேன். அதையும் தாண்டி படிச்சுட்டு அவங்க நால்வரும் நல்ல இடத்த பிடிச்சப்ப கூட அப்பாவை பார்த்துக்கிட்டாங்க. இது ஒரு நல்ல விஷயம். அவர் செஞ்ச மோசத்துக்கு அடுத்த ஜென்மத்தில் அவருக்கு தீயதாக மாறலாம், இவங்க செஞ்ச நல்லத்துக்கு அடுத்த ஜென்மத்தில் இவங்களுக்கு நல்லதாக மாறலாம். இப்படி ஒரு வித்தியாசமானதே இருக்கு இல்லையா? அப்போ இந்த செய்யுளில் வர மாதிரி ஒரு சில வித்தியாசங்கள் இருக்குதுன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த நால்வருமே பார்த்திங்கன்னா முன் ஜென்மத்தில் இவங்க ஏதோ ஒரு சரியான பாதையிலேயே போகிறாங்க, சக மாணவர்களையும் சரியான பாதையிலேயே அழைத்து செல்கிறாங்க. இதில் முழுக்க முழுக்க மோசத்தின் தன்மையை நோக்கி செல்பவர்களை கூட சின்ன வயசாக இருந்தாலும் அன்பனால் சொல்லி இதெல்லாம் இப்படி வேண்டாம், இது வந்து நம்ம நம்ம வேலை படிக்கிறது தானே, நல்லா படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நல்லா படிக்க வச்சு சக மாணவர்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்வழி ஆக்கி இருந்தால் அப்போ அவங்களுக்கு இந்த ஜென்மம் நல்லதாக தானே வரும். அப்போ என்னன்னா இந்த ஜென்மத்தில் பெரிய நல்லதையெல்லாம் பார்க்கறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது தானாகவே தொடரும். இருப்பினும் கூட பொதுவாக பார்த்திங்கன்னா பிள்ளைகள் அல்லது தான் நலம் பெறணும்னா பொது அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் தான். இது வந்து ஒரு வியப்பான உண்மை. எத்தனையோ பேர் எத்தனையோ பேருக்கு நம்ம விதவிதமானதுக்கெல்லாம் அவர்கிட்ட அனுப்புகிறோம். என் மேலே அவருக்கு ரொம்ப பிரியந்தான் போல இருக்குது. அனுப்புனவங்களெல்லாம் அவர் வீணாக்கவே இல்லை. அவங்க மறுபடியும் வந்து சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அப்போ திருச்செந்தூர் முருகன் பார்த்தீங்கன்னா போய் அவர்கிட்ட உள்ளன்போட பக்தியோட என்ன நீங்கள் கேட்டுட்டு வரீங்களோ அது நடக்கும். தீய பலன்கள் இருக்குதுன்னா அதை எடுத்து விட்டுருவார். நற்பலன்கள் இருக்குன்னா மேலும் மேலும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லதாக உங்களை நல்லபடியாக பிரமிப்பாகவே கொண்டு வரத்துக்கு வாய்ப்பை கொடுப்பார். ஆக இந்த மாதிரி ஜாதகர்கள் திருச்செந்தூர் போனாக்கா, மேலும் குலதெய்வத்தை நல்லா கும்பிட்டாக்கா பெரிய நற்பலன்களை பார்க்கும் வாய்ப்பு உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு போன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். வைரவரியில் மனிதனுடைய மனோசக்தியை தன்வயப்படுத்தி பயன்படுத்தத்தக்க முறையில் செலுத்துவதே கல்வி எனப்படும். அதாவது கல்விக்கு பல விளக்கங்கள் சொல்கிறாங்க. மனிதனுடைய மனோசக்தியை தன்வயப்படுத்துறதுக்கு தான் கல்வி. அருமைதான். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.